Hi friends, Singappenne upcoming review பார்க்கலாம். கனவுகளோட ஆசைகளோட அழகனை பார்க்க போகிறோன்னு போனாங்க. ஆனால் அங்கே நந்தா வந்து நின்னோன்னே கொஞ்சம் கூட ஒரு உணர்வே வரல. அந்த ஆசையான காதலான எதுவுமே வராமல் போயிடுது. ஏன்னா இவர் காதலோட பார்க்கலங்க, காமத்தோட பார்க்குறாங்க. அப்படியே அங்கேருந்து ஓடி வந்துடுறாங்க. தன் லெட்டரில் எழுதுனதும் அவர் தன்கிட்ட பா காட்டின பாசம் நேசம் எதுவுமே வேண்ட இல்லையே அப்படின்னு ஒதுங்கியே நிற்கிறாங்க. அதனால காண்டான என்ன பண்ணுறா நந்தா, டக்குன்னு அங்கே தனியாக வேலை பார்த்துட்டு கீழே கிட்டக்க போய் ரோஸ் பூவை கொடுக்குறாங்க. I love you அப்படி இப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆனந்தி. ஆனந்திக்கு மனசில் அவரை பற்றின நினப்பு கொஞ்சம் கூட வரமாட்டேங்குது. அழகனை தான் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த நந்தாவை அழகனா ஏற்றுக்க முடியலை. கடைசி என்ன பண்ணுறாங்க, லிஃப்ட்டில் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கையில லிஃப்ட்டை நிப்பாட்டி வச்சுறான் வேணுக்குன்னே இந்த நந்தா. அன்புக்கு அப்படியே தாங்க முடியலை. வேக வேகமாக ஓடி போய் என்னன்னு பார்க்குறாங்க. மெயின் ஆஃப் ஆயிருக்கு. டக்குன்னு ஆன் பண்ணுறாங்க. லிஃப்ட் ஒர்க்கு ஒர்க் ஆகுது. வேக வேகமாக ஓடி போய் நிற்கிறாங்க. அப்படியே அந்த லிஃப்ட்டை திறக்கிறாங்க. ஆனந்தியை பார்க்குறாங்க. ஆனந்தி அழகனை பார்த்தோன்னே ஆயிரம் வாட்ஸ் பல்பு மாதிரி எரியுது. ஆனால் பக்கத்தில் நந்தா இருந்தால் திட்டுவானே, அவன் அவன் இருக்கிறானே, அவன் தான் யாரோடையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டானே, உண்மையான அன்பு வச்சேன் எப்படி அங்கே அடுத்தாள்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, எதுவுமே பேசாமல் அப்படியே போயிடுறாங்க ஆனந்தி. உடனே நந்தா வெளில வராங்க. என்ன அன்பு, இங்கே என்ன உனக்கு வேலை அப்படிங்கல. இல்லை லிஃப்ட்டு நின்றுச்சு, அதான் ஆனந்திக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் இருக்கையில் ஒன்றும் ஆகாது, நீ போ அப்படின்னு சொல்லி அப்படி மூடிக்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி போக சொல்லிடுறாரு நந்தா. எவனோ ஒருத்தன் இப்படி பிளாக்மெயில் பண்ணி திருறானே, என்ன பண்ணுறேன்னு தெரியலையே அப்படின்னு. ஏன் நந்தா தானே கூடவே திரியிறான், நந்தா தான் இப்படி பண்ணியிருப்பான்னு இந்த மக்கு மடையனுக்கு அன்புக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது நம்ம சொல்லிடணும், அவன் வந்து அன்பு அழ அழகுங்கிறத யாரோ ஒன்று ஏமாத்துறாங்க, அதில் நீ ஏமாறாட்டியும் நம்ம தான் அழகுங்கிறத சொல்லி ஆகணும் அப்படின்னு முடிவு கட்டுறாங்க அழகன். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஓ நீ சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. ஏன்னா இதை தானே சொல்லியிருக்கலாம் வா ஒரு இடத்துக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த சவுசக்கிட்ட சொல்லி விடுறாங்க. சவுச போய் கத்திக்கிட்டு, ஆனந்தி உன்னை அந்த இடத்துக்கு அன்பு வர சொன்னார், உங்ககிட்ட ஏதோ முக்கியமானது ஒன்று சொல்லணுமா அப்படின்னு சொல்லியிருந்தா. உடனே ஆனந்தி அப்படி பார்த்துக்கிட்டே நிற்கிது. பேசவே பயப்படுதுங்க எதுக்கு எடுத்தாலும். ஏன்னா வந்து அழகன் வந்து யாரு கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டால, அப்படிப்பட்ட காதல் தேவையா அப்படின்னு நினச்சிருக்கணும். ஆனால் அப்படியே ஒன்றும் சொல்லாமல் போயிடுது. நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே அதை பார்த்துடுறாங்க நந்தா. டே அன்பு, நீ தான் அழகுங்கிறத காமிக்க போறியா, உனக்கு முன்னாடி நான் சொல்கிறேன்டா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. பார்த்தா அன்பு அழகன் வந்து நான் தானே அன்பு சொல்ல போகிறாங்களா இல்லை நந்தா சொல்ல போகிறாங்களா ஒன்றுமே புரியலைங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக அவங்களோட ஸ்பரிசங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களோட எழுத்துக்கள் வடிவங்கள் கண்டிப்பாக டாலரில் ஒரு பக்கம் செயினில் ஒரு டாலர் இல்லை செயினில் அது வந்து அன்புக்கிட்ட தான் இருக்குது, அந்த நந்தா கிட்ட இல்லை அப்படிங்கிறது நல்லா புரியப்பட போது. பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்படுவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நந்தா மாட்டுப்படுவான். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.